செங்கம் அருகே நூதன முறையில் ஆன்லைன் மோசடி. செல்போன் தருவதாக கூறி அனுப்பிய பார்சலில் சாதாரண ஸ்பீக்கர் இருந்ததால் ஏமாற்றம் அடைந்த கூலி தொழிலாளி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல் செங்கம் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாய கூலி தொழிலாளி கண்ணையன். கூலி வேலைக்கு சென்றால் மட்டுமே பிழைப்பு என்றிருந்தவருக்கு அலைபேசியில் ஒரு பெண் ஒருவர் பேசியுள்ளார். அப்போது அவர் பெங்களூர் பகுதியிலிருந்து தாங்கள் பேசுவதாகவும் நீங்கள் என்ன மொபைல் வைத்திருக்கிறீர்கள் என கேட்டிருக்கின்றார். நான் வைத்திருப்பது சாதாரண பட்டன் செல் என கூறியது. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது எனவும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள ஆண்ட்ராய்டு மொபைல் பரிசு விழுந்திருப்பதாகவும் அதற்கு முன் தொகையாக தாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே கொடுக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கின்றார். அதற்கு தன்னிடம் பணம் இல்லை எனவும் எனக்கு வேண்டாம் என அவர் மறுத்திருக்கிறார். ஆனால் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள செல்போனை தருகிறோம் என்றும் நம்பிக்கை இல்லை என்றால் அருகில் வேறு யாராவது ஆண்ட்ராய்டு மொபைல் வைத்திருப்பவர்களிடம் உங்களுக்கு அனுப்பும் ஆண்ட்ராய்டு மொபைல் வீடியோ அனுப்பி வைப்பதாக கூறி வீடியோ அனுப்பி இது போன்ற மொபைல் தான் தங்களுக்கு வழங்குவதாகவும் பணம் கட்ட முடியவில்லை என்றால் நாங்கள் செல்போன் அனுப்பிய பிறகு பணத்தை கட்டி பார்சலை வாங்கிக் கொள்ளுங்கள் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். தொடர்ந்து ஆசை வார்த்தை கூறவே அக்கம் பக்கம் கடன் வாங்கி ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை கொரியரிடம் கொடுத்து பார்சலை வாங்கியுள்ளார். பார்சலை வாங்கி பிரித்தவருக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. அந்த பார்சலில் சாதாரண ரூபாய் நூற்றி ஐம்பது மதிப்புள்ள ஸ்பீக்கர் மட்டுமே இருந்துள்ளது. அதன் பிறகுதான் ஏமாந்தது தெரிய வந்துள்ளது. பின்னர் தான் ஏமாந்ததை தனது மருமகளிடம் கூறி பெங்களூர் பெண்மணி இடம் தொடர்பு கொண்டு பேசிய போது பார்சல் மாறிவிட்டது என்றும் கண்டிப்பாக செல்போன் கிடைக்கும் என உறுதி அளித்து காத்திருந்தனர். தற்போது வரை கிடைக்காததால் மீண்டும் அவர்கள் தொடர்பு கொண்டால் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது கண்டு புலம்பி வருகின்றனர். இதே போன்று இப்பகுதியில் பல நபர்கள் ஏமாந்துள்ளது தற்போது தெரிய வந்துள்ளது. இதுபோன்று நூதன மோசடி ஈடுபவர்களிடம் தாங்கள் ஏமாந்ததைப் போல மற்றவர்கள் யாரும் ஏமாற வேண்டாம் என கூலி தொழிலாளியின் மருமகள் தங் தங்கமணி வீடியோ வெளியிட்டது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
நாங்கள் சங்கம் தாலுக்கா மேல் சங்கத்துலேருந்து ப பேசுகிறோம். இவங்க வந்து மொபைல் வந்து மொபைல் தரோம் இருபத்தஞ்சாயிரரூபா மொபைலுன்னு சொல்லிட்டு எங்கள் மாமனாருக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வேணான்னு சொல்லி சொல்லிகிட்ருக்குறாங்க. ஆனால் இவங்க தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. சரி இவங்களும் சரி மொபைல் வந்திருக்கு, ஸோ மொபைலாக தான் இருக்கும்னு போலன்ட்டு இவங்களும் நினச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தா போய் த போய் வாங்குன்னு சொல்லி சொன்னதுக்கு இவங்க நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி ம- மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே. அப்புறம் ரிட்டன் சரி வாங்கலான்னு போனால் அங்கே போனால் மொபைலுக்கு வந்து காசு கொடுத்துட்டு தான் மொபைல் வாங்கணும், இல்லைன்னா தரமாட்டோம், கொரியர் தரமாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாங்களாமே வெளியூரில் இருக்கிறோம், அவங்க படிக்காதவங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரில. சரி மொபைல் தான் இருக்குன்னு போலன்ட்டு அவங்களும் வாங்கிட்டாங்க. வாங்கி பார்த்தா மொபைல் இல்லைங்க, இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மட்டும்தான் இருக்குதுங்க. இது ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் பொருள் தான் இது. இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் இருக்குதுங்க. எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேரை ஏமாத்திருக்கிறாங்களே. அவங்க வந்து நாங்கள் ரிட்டன் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போது வந்து அவங்க ரெண்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு கொரியர் வந்து வேறு நாங்கள் மாற்றி கொடுக்குறோம் சொல்லி சொன்னாங்க. புதன்கிழமைக்கு இந்த மாரி ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு நாங்கள் ரிட்டன் ஃபோன் பண்ணால் அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்டால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. அன்னைக்கு கேட்கும் போது இல்லைங்க நான் மாற்றி கொடுத்துட்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு கைக்கு அமௌண்ட்டு போன உடனே அவங்க செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இந்த பொருளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா பொருள் தான் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களே. இந்த மாதிரி நீங்களும் யாரும் ஏமாந்தா ஏமாந்துடாதீங்க.